மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வரைக்கும் ஒரு கிறிஸ்தவ குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு JESUS CHRIST தரக்கூடியதான ஒரு பதில் வாசிங்க.
தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி
ம் ம் அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தாய்ங்கிற ஸ்தானத்துல இருக்க வேண்டுமே ஆனால், அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளை பிள்ளைக்கு ஸ்தானத்தில் இருக்க வேண்டுமே ஆனால், அந்த குடும்பத்துல தகப்பன் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்க வேண்டுமே ஆனால் என்ன செய்யணுமா? ம்
தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான் என்றார்.
ம் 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 எப்படி தேவனுடைய சித்தம் செய்யணும். தாய்ங்கிறது பிள்ளைகளை பெருகிறதுனால தாய்ங்கிறது வராது. ஏன்னா தாயை பார்த்து சொல்றாங்க, இதுதான் ஏன் உன் தாயின். ஆண்டவராக JESUS CHRIST நேர் திரும்பி ஆம்பளையை பார்த்து சொல்றாரு, இவன் ஏன் தாயின்? ஏன் அவன் தேவனை சித்தம் செய்யறான். எப்படி இருக்கும் அந்த தாய்க்கு? ஆனா எனக்கு அர்த்தம் வேற, அவங்களும் தேவ சித்தம் தான் செய்யறாங்க, அதனால அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாய்ங்கிற ஸ்தானத்தை பிள்ளையை பெருகிறதுனால வந்துடும் சொல்லி உலகம் ஒரு உங்களுக்கு சொல்லும், ஆ நீ இப்ப தாய் ஆயிட்ட, உனக்கு பிள்ளை எப்படி இருக்குன்னு கேட்கும். ஆனா வேதம் சொல்லுது, நீ தாயே கிடையாது. ஏன்? நீ தேவ சித்தமே செய்யல, கிறிஸ்துவனுடைய அச்சடையாளங்களே உன்கிட்ட இல்லை, நீ பாவத்தின் விடுதலையே பெறல, நீ தேவன் எதிர்பார்க்கக்கூடிய வேதத்தின் படியான தாய்ங்கிற ஸ்தானத்துல நீ இன்னும் வரவே இல்லை. அப்ப நீங்க எத்தனை பேர் இன்னும் தாய் ஆகலைங்கிறத நீங்க யோசிங்க. இன்னும் எத்தனை பேர் நீங்க தகப்பன் ஸ்தானத்தை என்ன அடையலைங்கிறத கொஞ்சம் வெக்கப்பட்டு யோசிங்க. அது எனக்கு குழந்தை பிறந்து குழந்தை பிறந்து எல்லாருக்கும் வரும், அது அல்ல. தேவன் சொல்றார், என் தாய் யார், என் தகப்பன் யார், என் பிள்ளை யாருன்னா யார் தேவனுடைய சித்தம் செய்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில தேவ சித்தம் செய்யணும்னா முதல்ல நீங்க பாவம் இல்லாம இருக்கணும், மனம் திரும்பி இருக்கணும். எத்தனை பேர் மனம் திரும்பி இருக்கிறீங்க? எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த ரட்சிப்பை வைத்து காப்பாத்திருக்கிறீங்க? எத்தனை பேர் பரிசுத்தமா இருக்கிறீங்க? இல்ல. அப்ப முதல்ல தகப்பன் என்ன செய்யணும்? வேதத்தின்படியான ஒரு வாழ்க்கை உடையவர்களா இருக்கணும். முதல்ல தாய் வேதத்தின்படியான ஒரு வாழ்க்கை உடையவர்களா இருக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்யணும்? அந்த பிள்ளைகளை வேதத்தின்படி நடத்தணும். அதுக்கு மூணு காரியம் இருக்கு. முதல்ல வேதத்தை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு போதிக்கணும். ரெண்டாவது வேதத்தின்படி அந்த பிள்ளைகளை நடத்தணும். மூணாவது நடத்தும் போது அந்த பிள்ளைங்க அதன்படி நடக்காம இருந்தால் சிக்ஷிக்கணும். மூணு காரியம் சொன்னேன். இது வரைக்கும் உங்களை பற்றி சொன்னேன். அடுத்து எப்படி பிள்ளைகளை வளர்க்கணுங்கிறது, முதல்ல போதிக்கணும், ரெண்டாவது நடத்தணும். அதாவது போதனையின்படி அந்த பிள்ளைங்க கண்டிப்பா நடந்துதான் ஆகணும். அடுத்தது என்ன? அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளைங்களை சிக்ஷித்து நடக்க வைக்கணும். முதல் காரியம் போதிக்கிறது. எபேசியர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க.
பிதாக்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
அப்போ ஒரு தகப்பன் தாயினுடைய கடமை அந்த பிள்ளைங்களை சும்மா நச்சரிக்க கூடாது. உங்களுக்கு தெளிந்த புத்தி வேணும், உங்களுக்கு வேத அறிவு இருக்கணும். அந்த வேதத்தின்படி சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைங்களை பழக்கி கொண்டு வரணும். கர்த்தருக்கேற்ற போதனைகளை அந்த பிள்ளைங்களை அப்படின்னா நீங்க அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எத்தனை பேர் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு கத்த வேண்டியது எங்க பொறுப்பு. அது மட்டும் அல்ல, இல்லை ஒரு மணிக்கு ஒரு பரிசு வேத பாட டீச்சர்ஸ் மாதிரி ஏதாவது சொல்லி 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 கொடுப்பாங்க. அப்போ வீட்டில் தான் உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்கு. உங்க பிள்ளைகளை நீங்க எப்படி செய்யணும்? போதிச்சு வழி நடத்தணும்.